ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பதிமூன்று வயது சிறுவன் இவ்வளோ பணம் எங்கிருந்து வந்தது? தாய்க்கும் தந்தைக்கும் கார் வாங்கி கொடுக்கிற அளவுக்கும் பைக் வாங்கி கொடுக்கிற அளவுக்கும் பணம் எங்கிருந்து வந்தது? இந்த பணம் ஸ்கேம் பணமா அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்ல பல பேர் தங்களுடைய பதிவுகளை இட்டுட்டு வராங்க. யார் இந்த சிறுவன்? அதாவது ஹலோ ஃபேமிலிஸ் ஹலோ ஃபேமிலிஸ்ன்னு சொல்லி பல பேர்கிட்ட ஸ்கேம் செஞ்சிருக்கிறாரு அந்த சிறுவன் அப்படின்னு தகவல் வெளியே இருக்கு. அதாவது பார்ட் டைம் ஜாப் தரேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தரேன், ஆயிரம் ரூபாய் அனுப்புங்க, ஆயிரம் ரூபாய் அனுப்புனா அது பத்தாயிரம் ரூபாவா மாறும், பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்க, பத்தாயிரம் ரூபாய் அனுப்புனா இருபதாயிரம் ரூபாய் மாறும் அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு இன்ஃப்ளூயன்சரா, அதுவும் பதிமூன்று வயதிலேயே கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம் ஆடியன்ஸ் எல்லாம் பணம் அனுப்ப வச்சு அந்த பணத்தை எல்லாம் ஸ்கேம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னொரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இன்னும் இதை இதை நம்ம இந்த செய்தி எப்படி எடுத்துக்கணும்னா, சோசியல் மீடியாவில் வர்றதை யாருமே நம்பக்கூடாது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஒரு சிறுவன் சொல்றானா அதை கேட்டு நாம ஏன் அந்த பணத்தை அனுப்புறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ள இல்லையா? ஒரு சிறுவன் சொல்றானா அந்த சிறுவன் மட்டுமே சொல்லலை, அதுதான் அறிந்ததும் அறியாததும். ஒரு சிறுவனுக்கு இந்த மாதிரி செய்யுங்கன்னு பின்னாடி இருந்து சொல்லி கொடுத்தவங்க யாரு? இப்ப அந்த சிறுவனை தான் எல்லாருமே திட்டிட்டு இருக்கிறோம், அந்த சிறுவனை இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறோம், ஏமாத்திட்டான்னு சொல்றோம், ஜெயில பிடிச்சு போடுங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த சிறுவனை இயக்குனவர் யாரு? கிட்டத்தட்ட டிவிகே பத்தி பல வீடியோஸ் போட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம விஜய் கூட நின்று ஏஐ படம் மாதிரி ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அப்ப டிவிக்கு ஆடியன்ஸ் எல்லாம் அந்த சிறுவன் தன்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸா வர வச்சுக்கிட்டாரு. இதை நம்பி அங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாம் பணம் அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப ஏமாந்துருக்கிறாங்க. இப்ப அந்த சிறுவன் சொல்றான் அந்த பணத்தை எல்லாம் என்ன திருப்பி அனுப்பிடுறேன்னு சொல்லி. ஆனா அந்த சிறுவனுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டவர்கள் யார்? அதை தான் நாம தெரிந்துக்கணும். அந்த சிறுவனா அதை செய்திருக்க மாட்டாங்க. அந்த சிறுவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்கிறதா தான் நம்ம கருது கொள்ள வேண்டும். தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லுவாங்க. அப்படி தப்பு செய்ய தூண்டினவர் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டறிந்து அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை. அறிந்ததும் அறியாததும் நிகழ்வை இந்த இந்த நிகழ்வை முழுவதுமா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம ரூபம் மீடியா அப்படிங்கிற யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பக்கம், ஃபேஸ்புக் பக்கம் இது எல்லாம் ஃபாலோ பண்ணிருங்க. மீண்டும் ஒரு களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.